Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி அமாவாசை பற்றி பார்க்க போகிறோம். ஆவணி அமாவாசை திதி எப்போ தொடங்குது, முடியுது, அதே டயத்தில் தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம், அமாவாசை விரத முறை, படையல் போடும் முறை, விரதம் இல்லாதவர்களும் செய்யக்கூடிய ஒரு amavasai pariharam, இதெல்லாம் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அனைத்து வித சுப காரியங்கள் செய்ய மிகவும் உகந்த மாதம்னு பார்த்தோம் அப்படின்னா ஆவணி மாதம். இந்த அற்புதமான மாதத்துல ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஆவணி அமாவாசை, பௌர்ணமி போன்ற தெய்வீக சிறப்புகள் பொருந்திய பல விசேஷங்கள் இதுல இருக்கு நமக்கு. அதிலேயும் குறிப்பாக ஆவணி அமாவாசை எல்லா அமாவாசைகளைப் போல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த அற்புத நாளில் முன்னோர்களை நினைத்து பித்ருக்கள் வழிபாடு, தர்ப்பணம் கொடுப்பதோடு காகைக்கு உணவளித்து அவர்களின் ஆசி பெற உகந்த தினம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் பித்ரு சாபம் நீங்கி உங்கள் வாழ்வில் பெருமகிழ்ச்சியுடன் வாழலாம். ஒவ்வொரு அமாவாசை தினமும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு கருப்பு எள் தண்ணீர் விட்டு தர்ப்பணம் கொடுப்பதோடு காகைக்கு உணவு வைப்பதின் மூலம் முன்னோர்களின் ஆசிகளை பெறலாம். இந்த தினத்தில் பெற்றோர்கள் இல்லாத ஆண் எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்வது அவசியம். இந்த நாளில் காலையில் வீட்டு வாசலில், அதாவது வீட்டு வாசல் தெளிப்பது, சுத்தம் செய்வது செய்யலாம். ஆனால் கோலம் போடக்கூடாது. அதன் பிறகு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு பூக்கள் வைத்து சந்தனம், குங்குமம், திலகமிட்டு தீபதூப ஆராதனைகள் செய்யலாம். விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து அன்று வீட்டில் நீங்கள் சமைத்த உணவை முன்னோர்களுக்கு படைப்பதோடு அந்த உணவை காகத்திற்கு வைத்து அதன் பின் விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். விரதம் இருப்பவர்கள் யார் என்றால் தாயோ அல்லது தந்தையோ இல்லாத ஆண், அல்லது தாயும் தந்தையும் இல்லாத ஆண், அல்லது கணவர் இல்லாத பெண்கள் விரதம் இருக்கலாம். முன்னோர்களின் ஆசி பெறுவது குல தெய்வத்தை வணங்குதல், தினமும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுதல், வீட்டில் இருக்கும் தர்திரிய நிலை மாறும், திருமண தாமதம் விலகி அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும், ஏழ்மை விலகும்.
அதன்படி இந்த ஆண்டு அமாவாசை, அதாவது ஆவணி அமாவாசை செப்டம்பர் 14ஆம் தேதி வியாழக்கிழமை, அதாவது ஆவணி 28ஆம் தேதி நமக்கு வருகிறது. அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நாள் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 14 அதிகாலை 4:49க்கு நமக்கு தொடங்குது, ஆவணி 28ஆம் தேதி. அமாவாசை திதி முடியக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 15 காலை 7:09க்கு ஆவணி 29ஆம் தேதி ஆவணி அமாவாசை முடிகிறது. பொதுவாகவே தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு முன்னாடி நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துல நம்ம 12 மணிக்குள்ளையாவது, அதாவது பிற்பகல் 12 மணிக்குள்ளையாவது நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் நல்லது. அது பொதுவா தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தவிர்க்க, விரதம் இருக்கிறதுக்கும் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயம் எடுத்தாலும் நம்ம 2 நாட்களை 2 நேரத்தை ஒதுக்குவோம். அந்த நேரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம். அதன்படி ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 1:35 இருந்து 3:06 வரைக்கும் இருக்கு. அதனால விரதம் விடுபவர்கள் நீங்க 1:30க்கு முன்னாடி விரதம் விட்டுருங்க. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா 6 மணில இருந்து, அதாவது 6:01 இருந்து 7:32 வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கறத தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு 6 மணிக்கு முன்னாடி நீங்க தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் சிறப்பு. இது தவிர அமாவாசை அன்று நல்ல நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். அந்த சக்தி வாய்ந்த நாள்களில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களும் சரி, பூஜைகளும் சரி, அதீத பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி செய்யக்கூடிய பரிகாரங்களில் ஒரு பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு எளிய உப்பு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக உப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடியது, நெகட்டிவிட்டியை எடுக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. நீங்கள் வந்து ஒரு பவுலில் வந்து நீங்கள் வந்து உப்பு எடுத்துக்கோங்க. அந்த உப்பை வந்து நம்ம படுக்கிற பெட்ரூமில் ஏதாவது ஒரு கார்னரில் வச்சுருங்க, அதாவது கண்படாத இடத்துல. ஸோ நமக்கு வந்து காட்டுக்கு அடியிலையோ அல்லது பீரோலுக்கு அடியிலையோ நம்ம வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரூமில் வந்து நம்ம தூங்கும் போது எப்போவுமே ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக தூங்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு நெகட்டிவிட்டி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து நீங்கள் அந்த உப்பை வந்து, அதாவது அந்த 1 வீக் வரைக்கும் நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த உப்பு வந்து அடுத்து ஒரு வாரம் கழித்து அந்த உப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சி, அதாவது கால் படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடுங்க. இப்படி வைக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஒரு நெகட்டிவிட்டி இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்லேயும் சரி, நம்ம நினைவுகள்லையும் சரி, ஒரு நல்ல எண்ணங்கள் நமக்கு வரக்கூடிய ஒரு தூண்டக்கூடிய அந்த உப்பு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கொடுக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு உங்களோட லைஃப்லேயே ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த அமாவாசை அன்று நம்ம இந்த சுக்கிரவார அமாவாசை என்று வழிபட்டு நம்மளோட கடன் பிரச்சனைகளை தீர்த்து பணத்தட்டுப்பாடை நீங்கி நம்ம செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.